வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு நாட்களில் தாறுமாறாக சரிஞ்சிருக்கு. இது மேலும் தொடர்ந்து சரியறதுக்கான வாய்ப்புகளை நமக்கு வந்து சைனா ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஏன்னா அவங்க அதிகமான தங்கத்தை இப்போ சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து நூற்றி இருபத்தெட்டு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுற வெள்ளை. அடுத்து வந்து ஒரு கிலோ வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு லட்சத்து இருபத்தி எட்டாயிரம் ரூபாயாக காணப்படுது. கடந்த இரண்டு நாட்களில் வெள்ளியோட விலை நம்மளுக்கு கிலோவுக்கு ஆயிரம் சரிஞ்சு காணப்படுற விலை. மேற்கொண்டு இது எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்தவரை ஒரு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழல்ல அடுத்து நம்ம இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் பத்தாயிரத்து நாற்பத்தி ஏழு ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொடர்ச்சியாக இரண்டு நாட்களாக சரிஞ்சு காணப்படுறது மட்டும் இல்லாமல் மேலும் தொடர்ந்து சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில் இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராம் எண்பதாயிரத்து முந்நூற்றி எழுபத்தி ஆறு ரூபாவாக காணப்படுது. இது நாளை நம்மளுக்கு வந்து எண்பதாயிரத்துக்கு கீழே சரிய வாய்ப்புகள் இருக்கிறனால இது மேற்கொண்டு நம்மளுக்கு எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி ஏழாயிரத்து நானூறு ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேலை அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து இரநூத்தி ஒன்பது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு தொடர்ச்சியாக சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலையில் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரு ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா கடுமையாக சரிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐந்தாயிரத்துக்கு மேலே காணப்பட்டது. இப்போ எழுபத்தி மூன்றாயிரத்தை தொட்டு எழுபத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டாக காணப்படுறதில்ல. இதே வேகத்தில் சரியிறப்போ இந்த வாரம் முடியறதுக்குள்ளே இது என்ன ஆக போகுதுன்னா நம்மளுக்கு அறுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து அதிகபட்சமாக எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூறு எழுநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. ஏன் இப்படி எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து சைனா ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. முன்னாடி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தை அதிகமாக வாங்கி குவிச்சாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு டன்னுக்கு மேலே வாங்கி குவிச்சவங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு ஆயிரம் அவுன்ஸ் தங்கத்தை சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்படி வந்து ஆயிரம் அவுன்ஸ் தங்கத்தை வந்து கடந்த சில நாட்களில் சே சேல்ஸ் பண்ணியிருக்கிறதுனால இப்போ தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை வந்து சரிஞ்சிருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா பத்தாயிரம் அவுன்ஸ் தங்கத்தை சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு அவுன்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இருபத்தி ஐந்து புள்ளி ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு இருபத்தி ஆறு கிராம் அப்படின்னு சொல்ல முடியும். இப்படி தங்கத்தை வந்து அவங்க அதிகமாக சேல்ஸ் பண்ணுறதுனால மார்க்கெட்டில் தங்கம் அதிகமாக கிடைக்குது. இதனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கொள்முதல் விலை குறைஞ்சிட்டு இருக்கு. இதனால தான் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் இப்போ சரிஞ்சிட்டு இருக்கு. ஆனால் தங்கத்தில் சரிவின் வேகம் தாக்கம் வந்து மிக மிக அதிகமாக காணப்படுது, வெள்ளியின் சரிவின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட.